ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மொத்த மேட்சையுமே பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீர் வந்து சொதப்பி விட்டுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். பேட்டிங் ஆர்டரை டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணி விட்டுட்டார். 8வது இடத்துல தான் வந்து சிவம் தூபே வந்து இருக்கார். 3வது இடத்துல அக்சர் பட்டேல் வந்து வராரு. பேட்டிங் லைனப்பே டோட்டலாக வந்து கொலாப்ஸ் ஆயிருச்சு. இந்திய அணி கடைசி வரைக்கும் எவ்வளவோ போராடினாங்க அப்படின்னா ஒருத்தர் மட்டும் வந்து போராடினார். யார் அப்படின்னா திலக் வர்மா. அதேமாதிரி ஹார்திக் பாண்டியா, ஜித்தேஷ் சர்மா அவங்களுடைய பங்குக்கு ஏதோ டபுள் டிஜிட் ரன்கள் சேர்த்தாங்களே தவிர பெருசாக மற்றபடி பர்ஃபார்ம் பண்ணலை. இதனால் நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்கோம். முதல் T20 கேமில் அதுலேயுமே வந்து பேட்டிங்கில் இந்தியா வந்து சுமாராக தான் ஆடிருப்போம். அந்த கேமில் இந்தியாவை காப்பாற்றினது வந்து ஹார்திக் பாண்டியா. அப்போ அவர் வந்து ஒரு அரை சதம் அடித்தார். இந்தியா வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் வந்து பிடிச்சோம். அவர் அடித்த அரை சதத்தினால 170+ நம்ம வந்து போனோம். அடுத்த அண்ணா சவுத் ஆஃப்ரிக்காவை 101 ரன்கள் வித்தியாசத்தில் நம்ம அபாரமாக வந்து தோற்கடிச்சிருக்கோம். பட் அதே ஒரு சினாரியோ வந்து ரெண்டாவது T20 கேமில் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாவது T20 கேமில் டோட்டலாக மேட்சே வந்து மாறி போயிருச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு அண்ணா சவுத் ஆஃப்ரிக்கா 200க்கு மேலே வந்து அடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி T20 கேமில் 200க்கு மேலே ஸ்கோர் போயிருச்சு அப்படின்னாலே முதல் பந்தில் இருந்து ஆப்போனன்ட் டீமுக்கு வந்து ப்ரெஷர் வந்து பில்டப் ஆயிரும். அதுலேயும் நம்ம டீமில் சம்மந்தமே இல்லாமல் subhman gill கம்பீர் வந்து ஆட வச்சிட்ருக்காரு. கில்லு வந்து முதல் T20 கேமில் 2 பந்தில் 4 ரனில் அவுட் ஆனார். இந்த கேமில் கோல்டன் டக் அவுட் ஆகி வெளில போயிட்டார். அப்போ முதல் ஓவர்லேயே கில் வந்து அவுட்டு. அப்போ யாரை மூணாவது இடத்துல ஆட வைக்கிறதுனே தெரியலை. ஒன்று திலக் வர்மா இல்லை சூரியகுமார் யாதவை ஆட வச்சிருக்கணும். அவங்களுக்கு மாற்றா கம்பீர் வந்து புது பிளான் ஒன்று போட்டார். அக்சர் பட்டேலை உள்ளே அனுப்பி வச்சார். அப்போ பவர் பிளேயில் போய் அக்சர் பட்டேல் எப்படி ஆடி இருப்பாருன்னா 21 பந்தில் 21 ரன், ஒரே ஒரு 4 ஒரே ஒரு 6 மட்டும்தான் பவர் பிளேயில் அடிச்சிருப்பார். ஜென்ரலாக நம்ம IPL எத்தனை கேம் பார்த்துருக்கோம். எந்த டீம் பவர் பிளேவை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அந்த டீம் தான் பெரும்பாலும் வந்து ஜெயிப்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட பவர் பிளேயில் போயிட்டு அக்சர் பட்டேல் ஆட சொன்னால் அவர் எப்படி ஆடுவார்? இதற்கு முன்னாடி அவர் எங்கே ஆடிருக்காரு? மிடில் ஆடுவார், இல்லைனா ஃபினிஷிங் லைனில் தான் வந்து ஆடுவார். அவர் வந்து டாப் ஆர்டர்லாம் ஆடினதே கிடையாது. அப்படிப்பட்ட அக்சர் பட்டேலை மூணாவது களமிறக்கி வச்சு ஒரு பெரிய சொதப்பலாக கௌதம் கம்பீர் வந்து அங்கேயே கொடுத்துட்டார். அப்போ வந்து பவர் பிளேயில் நம்மக்கிட்ட பெருசாக ரன்கள் வந்து வரலை. சூரியகுமார் யாதவ் அவரும் வந்து தடவு தடவும் தடவிட்டு இருக்காரு. ரொம்ப நாளாக வந்து ஒரு 30+ ரன்களை சேர்ப்பதற்கு ஸ்கை வந்து ரொம்பவே தடுமாறி வந்துட்டு இருக்காரு. இந்த கேம்லையுமே 4 பந்தில் 5 ரன் அடிச்சு ஒரே ஒரு 4 மட்டும் அடித்து அவுட் ஆகிட்டு போயிட்டார். திலக் வர்மா மட்டும் ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடி அரை சதம் அடிச்சிருப்பார். பட் திலக் வர்மாவுக்குமே பாண்டியா வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணலை. ஏன்னா முதல் கேமில் பாண்டியா வந்து நம்ம ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆடினோம், அதில் நல்லா ஆடிட்டார். பட் வந்து சேசிங் அப்படின்னு வரும்பொழுது பாண்டியாவால் செட்டில் ஆக முடியலை. பாண்டியாவுடைய ஸ்ட்ரைக் ரேட் வந்து ரொம்ப மோசம். ஏன்னா 100க்கு கீழே ஸ்ட்ரைக் ரேட்டு. இந்த மாதிரி மற்ற பேட்டர்ஸ் கூட ஏதோ 100 அதுக்கு மேலே ஆவரேஜாக ஆடிட்டு போயிட்டாங்க. பாண்டியா 23 பந்தில் 20 ரன் மட்டும்தான், ஒரே ஒரு 6 மட்டும்தான் வந்து அடித்தார். பாண்டியா கடைசி நேரத்தில் திலக் வர்மாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஆடாமல் அவர் அவுட் ஆனது இந்திய அணிக்கு வந்து மேலும் ப்ரெஷராக வந்து மாறிச்சு. ஜித்தேஷ் சர்மா அவருடைய பங்குக்கு ஏதோ முடிஞ்சதை அடித்தார். டபுள் டிஜிட்டில் ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். பட் இருந்தாலும் வந்து ஆரம்பத்தில் பவர் பிளேயில் விட்டுட்டு கடைசியில் நம்ம என்ன தான் துரத்துனாலுமே ஒன்றும் பண்ண முடியல. திலக் வர்மாவினுடைய அந்த ஒரு அதிரடியான ஆட்டம் அப்படிங்கிறது வீணாக போச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அவர் ஒரு ஆள் மட்டும்தான் வந்து பயங்கரமாக ஃபோரை விட சிக்ஸர்கள் அதிகமாக வந்து அடித்தார். கடைசி வரைக்கும் வந்து ட்ரை பண்ணார். பட் நமக்கு வந்து முடியலை. ரெண்டாவது T20 கேமில் நம்ம வந்து படுதோல்வியை சந்திச்சிருக்கோம். இந்த T20 சீரியஸையாச்சும் நம்ம ஒயிட் வாஷ் பண்ணுவோம் அப்படின்னு எதிர்பார்த்தா இந்த கேமில் வந்து முதல் T20யில் எப்படி ஜெயிச்சோமோ அதுக்கு அதை விட மோசமாக இப்போ ரெண்டாவது T20 கேமில் நம்ம வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்கோம். நன்றி.